பாலியல் துன்புறுத்தலை தடுத்தல் மற்றும் தொடர்பான சட்டங்களை புரிந்து கொள்வது. பாடம் 1: விசாகா வழிகாட்டுதல்கள் மற்றும் POSH சட்டம் தோற்றம். இந்த சம்பவம் நடந்த வருடம் 1992. பன்வாரி தேவி, இவர் ஒரு கிராமப்புற முகவர். ராஜஸ்தான் மாநில அரசால் சாட்டின் அல்லது அவர்களின் பெண்கள் மேம்பாட்டு திட்ட உறுப்பினராக நியமிக்கப்பட்டவர். அவர் ஒரு மேல்சாதி குடும்பத்தில் பிறந்த 9 வயது குழந்தையின் திருமணத்தை தடுக்க முயன்றார். இதை அவர் உள்ளூர் அதிகாரியிடம் புகார் கொடுத்தார். ஆனால் அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பன்வாரியின் செயலால் ஆத்திரமடைந்த அந்த சமூகத்தை சேர்ந்த 5 நபர்கள் பன்வாரி தனது கணவருடன் வேலை செய்து கொண்டிருந்த வயலுக்கு வந்த அவர்களில் இருவர் பன்வாரி தேவியின் கணவரை தாக்கினார். மற்ற மூவரும் மாறி மாறி பாலியல் வன்கொடுமை செய்தனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து பன்வாரி தேவி போலீசில் புகார் அளித்த பின் பொதுமக்களிடம் முறையிட்டார். மீண்டும் போலீசார் அவரின் வழக்கு விசாரணையை கிடப்பில் போட்டனர். வருடம் 1995. இந்த கொடூரமான சம்பவம் நடந்து சுமார் 3 ஆண்டுகளுக்கு பிறகு பன்வாரி அவர்கள் கடந்து வந்த சோதனையும் மற்றும் தவறான விசாரணையும் உள்ளூர் செய்தித்தாளில் வந்த பின்னர் மத்திய புலனாய்வு பிரிவு அல்லது CBI இந்த வழக்கை எடுத்து இறுதியாக குற்றம் சாட்டப்பட்டவர்களை கைது செய்தது. விசாரணை குற்றவாளிகளுக்கு சாதகமாக நீதிபதிகள் 5 முறை மாற்றப்பட்டனர். நவம்பர் 1995 குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மிகவும் கடுமையான கற்பழிப்பு குற்றச்சாட்டில் இருந்து விடுவிக்கப்பட்டு தாக்குதல் மற்றும் சதி போன்ற குறைந்த குற்றங்களுக்காக அவர்களுக்கு 9 மாதங்கள் மட்டுமே சிறை தண்டனை வழங்கப்பட்டது. நீதிக்கான பயணம். இந்த தீர்ப்பு ஜெய்ப்பூரில் உள்ள மக்கள் அனைவரையும் கோபம் கொள்ள செய்தது. அவர்கள் அனைவரும் பன்வாரிக்காக எதிர்ப்பு தெரிவித்து போராடினார். பன்வாரிக்கு நீதி கிடைக்காத காரணத்தால் சில சமூக ஆர்வலர்களும் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களில் விஷாகா என்ற பெயரில் பொதுநல வழக்கு ஒன்றை ராஜஸ்தான் மாநிலத்திற்கு எதிராக தொடர்ந்தனர். இவர்கள் பணியிடம் பெண்களுக்கு பாதுகாப்பானதாகவும் ஒவ்வொரு பெண் ஊழியர்களை பாதுகாப்பது முதலாளியின் பொறுப்பாக இருக்க வேண்டும் என்றும் குழு கோரியது. விசாகா வழிகாட்டுதல்கள் 1997. இந்த முக்கிய வழக்கின் தீர்ப்பாக இந்திய உச்ச நீதிமன்றம் 1997ஆம் ஆண்டில் இந்திய அரசியலமைப்பு மற்றும் பெண்களுக்கு எதிரான அனைத்து வகையான பாகுபாடுகளையும் ஒழிப்பதற்கான ஐக்கிய நாடுகளின் மாநாட்டின் CEDAW படி சமத்துவம் மற்றும் கண்ணியத்திற்கான உரிமையின் அடிப்படையில் விஷாகா வழிகாட்டுதல்கள் என்று அழைக்கப்படும் சட்டப்பூர்வமாக பிணைக்கும் வழிகாட்டுதல்களை உருவாக்கியது. கீழ்வருவன விஷாகா வழக்கின் வழிகாட்டுதல்கள். 1. பணியிடத்தில் முதலாளியின் கடமையை பட்டியலிட்டுள்ளது. 2. பாலியல் துன்புறுத்தல் என்றால் என்ன மற்றும் பாலியல் துன்புறுத்தலை தடுக்க எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து வரையறுக்கப்பட்டுள்ளது. 3. குறிப்பிட்ட ஒழுங்கு நடவடிக்கைகள், குற்றவியல் நடவடிக்கைகள் மற்றும் புகார் அல்லது சம்பவம் நடந்தால் புகார் கொடுக்க பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள். 4. பணியிடத்தில் புகார் குழுவின் தேவை அவசியம். பணியிடத்தில் பெண்களுக்கு ஏற்படும் பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிராக தடுப்பு, தடை மற்றும் தீர்வு சட்ட மசோதா 2013 பிப்ரவரி 26ஆம் தேதி அன்று சட்டம் நிறைவேற்றியது. இது அரசு மற்றும் தனியார் துறை என அனைத்து வகையான பணியிடத்திலும் இச்சட்டம் பொருந்தும்.